கிட்டத்தட்ட 2000 வருஷத்துக்கு முன்னால நக்கீரர் கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல? நெற்றிக்கண்ணை காட்டிலும் குற்றம் குற்றமே. அந்த நக்கீரர் மதுரை சுத்தி போறார். திருப்பரங்குன்றம். திருப்பரங்குன்றத்தில் ஒரு பெரிய பாறை, பாறையில் உட்கார்ந்து பூஜை பண்றார். எதிர்த்தாப்புல சொன்ன, மேல மரம், பாறை, சொன தீர்த்தம். இதுக்கு பேரு தியான முத்திரை. நல்லா பாருங்க, இப்படியே எவ்வளவு நேரம் உட்கார்ந்து இருக்கிறீங்களோ அவ்வளவுக்கு உங்க உடம்பு நல்லா இருக்கும். இப்படித்தான் உட்காரணும் எப்பவும். அப்படியே பூஜை பண்ணிக்கிட்டே இருந்தாரா, இந்த மேல மரம், மரத்துல ஒரு இலை, அது காத்தடிச்சு விழுந்தது. எதிர்த்தாப்புல சொனை, சொனையில விழுந்தது. தண்ணியில பாதி, தரையில பாதி. தண்ணியில விழுந்தது மீனாயிற்று, தரையில விழுந்தது பறவையாயிற்று. பறவை பறக்க மேல பாக்குது, மீன் நீந்த கீழே பாக்குது. எது ஜெயிக்கும்? பறவையா மீனா? கீழே எடுக்கிற மீனா, மேல பறக்க நினைக்கிற பறவையா? எது ஜெயிக்கும் தெரியல. நக்கீரர் சிவபூஜையை விட்டுட்டார். ஆமா, இதெல்லாம் முக்கியம். சிவபெருமான் எங்க ஓடி போறாரு? நாளைக்கு இங்கே தானையா இருப்பாரு, ஓடியா போவாரு? மாட்டாரு. அப்படியே பார்க்கிறாரு, எது ஜெயிக்க போகுது? அம்மா எது ஜெயிக்கும்? பறவையா மீனா? மீன் கீழே இழுக்குது, பறவை மேலே பறக்க பார்க்குது. புரியுதா புரியலையா? நம்ம வாழ்க்கை இந்த கீழே இழுக்கிற மீன் இருக்கு பாருங்க. உலகம், ஆசை, பொண்டாட்டி, புள்ளகுட்டி, பொன்னாடை, மந்திரி பதவி, இதெல்லாம் மீன். இக சௌபாக்கியம். பறவை இறைவன் திருவடி, திருவருள். அது மேல பறக்க பார்க்குது, இது கீழே இழுக்க பார்க்குது. எது ஜெயிக்கும் தெரியல. நக்கீரர் தடுமாறினாரா, ஒரு பூதம் அவர் அப்படியே தூக்கி தோல்ல வச்சுக்கிச்சு. பூதத்துக்கு பேர் தெரியுமா? கர்க்கி முகி. வாரியார் சாமி சொல்லி கொடுத்தார். பூதத்துக்கு என்ன பேரு? கர்க்கி முகி. ஆனா பெண்ணா? கர்க்கி முகி, அவ்வை சண்முகி. ஆமா சார், இப்பத்தான் சார் புரியுது. அநியாயத்தை பார்த்தீங்களா? ஆண்டவனை சொல்றதுக்கு சினிமாவை சொல்ற அளவுக்கு நம்மெல்லாம் முன்னேறிட்டோம். சண்முகன் ஆண்பால், சண்முகி பெண்பால்.
கற்கி முகன் ஆண்பால், கற்கி முகி பெண்பால். பெண் பூதம் அப்படியே தூக்கிருச்சு. பெண் பூதத்துக்கு வரம் என்ன தெரியுமா? சிவபூஜையை பாதியில விட்டவன் எவன் கிடைச்சாலும் தூக்கிக்கோ, 1000 பேர் கிடைச்சா உனக்கு காலம்பர பிரேக்ஃபாஸ்ட், இல்லாட்டி பிரேக்கும் கிடையாது, ஃபாஸ்ட்டும் முடியாது. பூதம் 25 30 40 வருஷமா தேடி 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 எவன்டா சிவபூஜையை பாதியில விட்டான், கொண்டாந்து 999 பேரை அடைச்சிருச்சு திருப்பரங்குன்றம் குகையில. 1000வது ஆள். புரியுதா புரியலையா? இந்த 1000 பேரை கண்டுபிடிக்க பூதத்துக்கு அந்த காலத்துல 40-50 வருஷம் ஆச்சான். இன்னைக்கு நம்ம ஊருக்கு வந்தா 4000 பேரை கண்டுபிடிச்சு விடலாம். சிவபூஜையை அம்போன்னு பாதியில விட்டவங்க. நம்ம என்ன பூஜையா பண்றோம்? மனசாட்சிப்படி சொல்லுங்க. ஒருத்தர் பூஜை ஆரம்பிக்கிறார். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. இந்த அங்க ஒன்று அடிக்குது, நம்ம உசுறு அதில் தானே இருக்கு. அடிக்குதா? நான் பூஜை பண்றேன், அப்புறம் பேசுங்க. இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன். திரும்ப அடிக்குது. நான் பூஜை பண்றேன், அப்புறம் பேசுங்கோ. இறைவன் அடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்ஞகந்தன் பெய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோந்தன் பூங்கழல்கள் வெல்க. இன்னொரு முறை அடிக்குது. திருவாசகன் சிவபுராணம் 95 வரி, 94 முறை அடிச்சிருச்சு. சிவபெருமான் என்ன கேட்கிறார்? ஏண்டா போன் பண்ணுனியா பூஜை பண்ணுனியா? கேட்பாரா மாட்டாரா? சிவபூஜையை பாதியில விட்டவங்க இன்னைக்கு அத்தனை பேரு. அந்த காலம் 40 வருஷம் 50 வருஷம் சிங்கப்பூர்ல இருந்து ஒருத்தர் வந்திருக்கார், வெங்கட்ராமன்னு பேரு. எனக்கு எதிர்த்தாப்புல உட்கார்ந்திருக்கார். திருமுறை 18,000 சொச்சம் பாட்டையும் 3 தடவை முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் முடிச்சிட்டு 4வது முறை தொடங்கிக்கிட்டு பூஜை பண்ற ஆடு. அவருக்கு நம்முடைய ஐயா எந்திரிச்சிருக்கலாம், தயவு செய்து எழுந்திருக்கவும், stand up on the bench அப்படின்னு சொல்ல மாட்டேன். ஐயாவுக்கு என்னுடைய நன்றி கலந்த வணக்கங்கள். திருமுறை 12 திருமுறையவும் ஒரு பாட்டு விடாம 3 தர திருப்பிட்டாரு. நம்ம ஒரு 300 திருமுறை படிச்சாலே காலரை தூக்கி விட்டுக்கிறோம்.
நம்ம படிச்சது கொஞ்சம். பூஜை பண்ணதை என்ன பண்ணாரு நக்கீரர்? பாதியில விட்டாரு. கற்கிமுகி தோல்ல தூக்கிருச்சு, குகையில கொண்டு அடைச்சிருச்சு. எல்லாரும் திட்டுறான், இத்தனை காலமா பூதம் எங்களுக்கு நல்ல சாப்பாடு போட்டுது, அது சாப்பிடுறதுக்கு நம்மளை வளர்த்துருக்கு. இப்போ நீ பாவி வந்துட்ட, 1000வது ஆள், பூதம் எங்களை சாப்பிட்டுருமே. பூதம் என்ன பண்ணுது? குளிக்க போயிடுச்சு. பூதத்துக்கு ஒரு நல்ல பழக்கம், குளிச்சுட்டு சாப்பிடுறது. இல்லைன்னா ஆபத்தாயிருக்கும். குளிக்க போயிடுச்சு. எல்லாம் நக்கீரரை திட்டுறாங்க. கவலைப்படாதே, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, வள்ளி உண்டு மயக்கமில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை, கவலைப்படாதீங்க. அப்படியே பாட ஆரம்பிச்சுட்டார். எப்போ? 2000 வருஷத்துக்கு முன்னால. தமிழ் இலக்கியத்தில் சங்க இலக்கியங்கள் 18 மேல் கணக்கு, 18 கீழ்கணக்கு. 18 நூல் காலத்தால் முற்பட்டது. கணக்குன்னா நூல்னு அர்த்தம். நாட்டி வர மேத்தமேட்டிக்ஸ். கணக்குன்னா நூல்னு அர்த்தம் அந்த காலத்தில். 18 மேல் கணக்கு 10 பாட்டும் 8 தொகையும். 18 கீழ்கணக்கு நாலடியார், நானாற்பது, ஐந்திணை, முப்பால், கடுகம், நம்ம திருக்குறள், பழமொழி, இதெல்லாம் 18 கீழ்கணக்கு காலத்தால் பிற்பட்டது. காலத்தால் முற்பட்டது 18 மேல் கணக்கு, 10 பாட்டு 8 தொகை 18. முதலில் வைக்கப்பட்டது 10 பாட்டு. 10 பாட்டில் முதலில் வைக்கப்பட்டது திருமுருகாற்றுப்படை. சங்க இலக்கியத்திலே முதல் இடம் முருகப்பெருமானுக்கு. நல்ல கையை தட்டலாம். கைதட்டு எனக்கு இல்லை, முருகனுக்கு. எவன் கையை கொடுத்தானோ, எவன் கையை தட்டக்கூடிய அளவுக்கு நமக்கு உடம்புல பலத்தை கொடுத்தானோ அவனுக்கு தட்டாத கையை அது இருந்தா என்ன, ஒடிஞ்சா என்ன? யாருக்கு கைதட்டு? முருகனுக்கு. முருகப்பெருமான் திருமுருகாற்றுப்படை. நக்கீரர் பாட ஆரம்பிச்சுட்டார். ஆற்றுப்படை, ஆற்றுப்படுத்துவது, ஆறுன்னா வழின்னு அர்த்தம், ஆற்றுப்படுத்துவதுன்னா வழிகாட்டுறதுன்னு அர்த்தம். ஆண்டவங்கிட்ட போய் பலன் பெற்ற பக்தன் இன்னொரு பக்தனுக்கு வழிகாட்டுறான். டேய், மனுஷங்கிட்ட போய் நிக்காதடா. வள்ளல் வள்ளலும்பா கிட்டக்க போனா கிள்ளி கொடுப்பான். எங்க முருகன்கிட்ட போ அள்ளி கொடுப்பான். யாரு வள்ளல்?
முருகன் தான் வள்ளல். தமிழ் வாழ்கன்னு சொல்றீங்களே, தமிழ் வாழ்கன்னு சொல்ற அத்தனை பேரும் தமிழ் முதல் நூல் திருமுருகாற்றுப்படைய படிச்சு தீரணும். சும்மா தமிழ் வாழ்கன்னு சொல்லிட்டு போகக்கூடாது. நம்ம தமிழ் படிச்சா தானையா தமிழ் வாழும். படிக்கணும். திருமுருகாற்றுப்படை சங்க இலக்கியம் மறக்காதீங்க. முதலில் வைக்கப்பட்டது முருகன் பெருமை, திருமுருகாற்றுப்படை. முடிஞ்சுதா? பூதம் குளிச்சிருச்சு. கடைசி வரி வருது. பழமுதிர் சோலையில, பழமுதிர் சோலை போயிருக்கீங்களா? கையை தூக்குங்க போனவங்கெல்லாம். அங்கே ஒரு அருவி இருக்கு தெரியுமா? அருவிக்கு என்ன பேரு? அடே அப்பா, நூபுர கங்கை. அதான் தருமமிகு சென்னை. சென்னைக்கு என்ன பேரு? தருமமிகு சென்னை. இப்படி கேள்வி கேட்டா பதில் சொல்ற சான்றோர்கள் இருக்கிறதுனால சென்னைக்கு என்ன பேரு? தருமமிகு சென்னையில் கந்த கோட்டத்துள் வளர் தலமோங்கு கந்த வேளே தன்முகத் துய்யமணி உன்முகச் சைவமணி ஷண்முகத் தெய்வமணியே. என்ன நூபுர கங்கை அருவி கொட்டுது. முடிக்கிறார் பாருங்க. இழும் என இழிதரும் அருவி பழமுதிர் சோலை மலை கிழவோனே. பழமுதிர் சோலை மலையிலே இருக்கிற கிழவோனே. கிழவோன்னா யாரு? உரிமை உள்ளவன் அர்த்தம். கிழமைனா உரிமை. கணவனுக்கு பேரு கிழவன், மனைவிக்கு பேரு கிழத்தி. இன்னைக்கு எந்த பொண்ணையாவது கல்யாணத்தன்னைக்கு கிழத்தின்னு சொன்னோம்னா பல் டாக்டர்கிட்ட போகாமலேயே பல்லெல்லாம் கைக்கு வந்துடும். அந்த காலம். கணவனுக்கு என்ன பேரு? கிழவன், கிழவோன். அவளுக்கு மனைவிக்கு என்ன பேரு? கிழத்தி. இவர் அப்படி நினைச்சுக்கிட்டு கிழவன்னா உரிமை உள்ளவன், நியாயம்தானே? அவள் மீது அவனுக்கு உரிமை, அதனாலே அவன் கிழவோன். அவன் மீது அவளுக்கு தான் உரிமை, வேற எவளுக்கும் உரிமை இல்லை, அதனாலே அவள் கிழத்தி. இதான் பழைய தமிழ். கிழவோன். பழமுதிர் சோலை மலை கிழவோனே. முடிச்சிட்டார். பூதம் வாசப்படிக்கு வந்துருச்சு. முருகப்பெருமான் அசரீரி வாக்கு, யாம் கிழவனாகிய பின் அருள் செய்வோம். ஐயோ, நான் கிழவன்னா உரிமை உள்ளவன்னு பாடுனேன், இவன் தமிழ்ல விளையாடிட்டானே, கிழவன்னா வயசானவன் விளையாடி விட்டானே. முருகன் என்னைக்கு கிழவன் ஆகிறது? எங்க என்னைக்கும் இளமை. ஆமா, முருகனுக்கு எத்தனை வயசு இருக்கும் சாமி சொல்லுங்க? எத்தனை வயசு இருக்கும்?
வயசு கணக்கு பார்க்க முடியாது ஐயா. வயசு தெரியணும்னா DOB இருக்கணும், டேட் ஆஃப் பர்த். முருகன் எப்ப பிறந்தான்? பிறந்த தானே. அவங்க அப்பா அவர் அதுக்கு மேல. ரெண்டு பேருக்கும் பிறந்த நாளும் கிடையாது, பிறப்பும் கிடையாது. அதனால இறந்த நாளும் கிடையாது, இறப்பும் கிடையாது. அதனால வயசும் கிடையாது. நான் சொல்லல, இளங்கோவடிகள் சமணர். பிறவா யாக்கை பெரியோன். சிவபெருமானுக்கு என்ன பேரு சிலப்பதிகாரத்துல? பிறவா யாக்கை பெரியோன். முருகனுக்கு பிறந்த நாள் கிடையாது, அதனாலே அவர் என்று மகளாத இளமைக்காரர். அருணகிரி திருப்புகழ், என்று மகளாத இளமைக்காரர். அப்படி அசரீரி வாக்கு என்ன சொல்லிருச்சு? நாம் கிழவனாகிய பின் அருள் செய்வோம். ஐயோ பூதம் வந்துருச்சே, பூதம் பாக்குது, யார முதல்ல அடிக்கலாம்? புதுசா வந்தது லேட்டஸ்ட் இதுதான், மற்றதெல்லாம் ஓல்டு. புதுசு யாரு? நம்ம நக்கீரர். வேகமா வருது. முருகா முருகா முருகா, குன்றம் எரிந்தாய், குறை கடலில் சூர்தடிந்தாய், புந்தலைய பூத பொறுபடையாய், என்றும் இளையாய். என்னைக்கு இளமையானவனே, நான் தெரியாத்தனமா கிழவன்னு சொல்லிவிட்டேன், மன்னிச்சுக்கோ. என்றும் இளையாய் காட்சி கொடுத்துட்டான். இளமையோட காட்சி கொடுக்கிறான். என்றும் இளையாய் அழகியாய் ஏரூர்ந்தான் ஏரே உளையாய் என் உள்ளத்துறை. குன்றம் எரிந்ததுவும் குன்றப்போர் செய்ததுவும் அன்று அங்கு அமரரிடர் தீர்த்ததுவும் இன்றென்னை கைவிடா நின்றதுவும் கல் பொதும்பில், பொதும்புன கொகை, கற்பொதும்பில் காத்ததுவும் மெய்விடா வீரன் கைவேல். வேல் எடுத்துட்டேன். பூதம் பக்கத்துல வந்துருச்சு, பாய போகுது. வீரவேல் தாரைவேல் விண்ணோர் சிறை மீட்ட தீரவேல் செவ்வேல் திருக்கைவேல் வாரி குளித்த வேல் கொற்றவேல் சூர்மார்பும் குன்றும் துளைத்த வேல் உண்டே துணை. வேலாயுதம் பாஞ்சுது, கற்கிமுகி பூதம் விழுந்தது, முருகப்பெருமான அருள் கிடைச்சது.